அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்து அட்சய தகவலை பதிவிட்டு இருக்கும். அதன் அடிப்படையில் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எங்கள் கரங்களே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. அது போல் பார்த்தீங்கன்னா தன்னிடம் வந்து நிறைய பணம் இருக்கும் பொழுது, சரிங்களா, தன்னிடம் இருக்கும் பணத்தை வள்ளல் தன்மை போல் அனைவருக்கும் அள்ளி கொடுப்பாங்க. அதாவது நான் நல்லா இருக்கேன், என்னை சமூகத்தை சேர்ந்த என்னுடைய சுற்றத்தார் நல்லா இருக்கணும் அப்படின்னு படிப்புக்காகவோ பொருளாதார உதவியாகவோ ஒரு திருமணத்திற்காகவோ தன்னால் இயன்ற உதவிகளை ஒரு சிலர் வந்து தான தர்மங்கள் அப்படிங்கிற மூலமாக பிறருக்கு செய்வாங்க. அதுபோக தன்னுடைய சுற்றத்தாருக்கு நிறையா செய்வாங்க. அப்படி செய்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு சில நேரங்களில் தான் செய்து கொண்டிருக்கின்ற தொழிலின் மூலமாக தொழில் கடன் பட்டுக்கிட்டாங்க, அதுலேருந்து மீள முடியாமல் தத்தளிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க பெரிய பணக்காரங்க, பெரிய செல்வந்தர், அவங்களுக்கு என்ன கடன் வந்தாலும் அவங்க சமாளிச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற தன்மையில் வந்து அவர்கிட்ட வாங்கி பலன் அடைந்தவங்க இருப்பாங்க. அவங்களே பெரிய ஆள், அவர்கிட்ட இல்லாத சொத்தா, அவர் கோடிக்கணக்காக கடன் வாங்கினாலும் அவருக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய வல்லமை உண்டு. அவங்க ஏற்கனவே தொழில் பண்ணுறாங்க, நம்ம சாதாரண ஆள், நம்ம அவர்கிட்ட ஒரு படிப்புக்காக உதவி கேட்டோம், நம்ம எப்படிப்பா அவர்கிட்ட போய் உதவி மறு உதவி செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொந்த பந்தங்களை பின் வாங்குவாங்க. ஒரு சிலர் இயற்கையாகவே பின் வாங்குவாங்க. ஒரு சிலர் அவன் எப்படியோ சம்பாரிச்சான் எப்படியோ கொடுத்தான் அப்படின்ட்டு அப்படின்னு நினைப்பாங்க. மனிதருடைய நாட்களில் வந்து ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு தன்மை. அதுபோல் இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா பணம் இருக்கும்போது நிறைய அள்ளி அள்ளி கொடுத்துருக்கிறார். இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிறப்பின் லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம், சரிங்களா. இன்றைய வயதின் லக்னம் அட்சய லக்னம் வந்து நம்முடைய கடகம் ஆயிலே 3 போகுது. இப்படி இருக்கும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல விட்டுருக்கிறார், சரிங்களா. குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துல விட்டுருக்கார். நம்மளுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாகவே குரு பகவான் வந்து 3ல் இருக்கக்கூடாது அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த ஜாதகத்தில் இந்த அட்சலக்கணத்திற்கு 6ஆம் ஆதிபத்தியம் பெற்ற குரு இந்த அட்சலக்கணத்திற்கு 3ஆம் இடத்துல விட்டுருக்கிறார், சரிங்களா. அப்படி இருக்கிறதுனால இவங்களுக்கு என்னன்னா 10 அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு, அப்படி 10 அப்படிங்கிற இந்த தொழில் ஸ்தானத்திற்கு இந்த இடம் அப்படிங்கிறது 6ஆம் இடமாக வருவது அப்படின்னாலையும் 6ஆம் அதிபதியாக இருக்கின்ற குரு பகவான் 10 அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு 6ல் வரனால தொழில் சார்ந்த கடன்களை ஜாதகர் இயற்கையாகவே உருவாக்கிக்கிடுவார் அப்படிங்கிறதையும், அசிங்கங்கள், அவமானங்கள், கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு அப்படிங்கிற அந்த ஸ்தானமாக நாம் கருதுகின்ற 8ஆம் இடம் அப்படிங்கிற இந்த ஸ்தானத்திற்கு இவர் வந்து 8ல் இருக்கார் குரு. அதாவது 8ஆம் இடம்ங்கிற அந்த பிரச்சனைக்குரிய ஸ்தானத்திற்கும் 8ல் இருக்கிறார். சரிங்களா? அப்படின்னா ஒரு கடன் உருவாச்சு அப்படின்னா, தொழில் சார்ந்த கடனை உருவாச்சு அப்படின்னா இந்த அட்சலக்கணம் போகும் பொழுது நமக்கு வந்து அது வந்து தீவிரமான பிரச்சனையாளாக உருமாறும் அப்படிங்கிறதும், இந்த அட்சலக்கணத்திற்கு 4 அப்படிங்கிற சொத்து சுகங்கள் அப்படிங்கிறது 4க்கு 12ஆம் இடம், அதாவது இங்கேருந்து 1 2 3 இப்படியே எண்ணி பண்ணால் இது வந்து 12ன்னு வந்துடும். அப்புறம் 4க்கு 12ஆம் இடத்துல 4 11 ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 4க்கு 12 இருக்கிறனால சொத்துக்கள் விரயமாகணும் அப்படிங்கிறதும் இந்த தன்மை வந்து காமிக்கிறாங்க. சரிங்களா? அதாவது சொத்துக்கள் விரயமாகணும்னு இருக்கு. எப்படி? 8 அப்படிங்கிற கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை, 10ங்கிற தொழில் 6ங்கிற கடனை உருவாக்குது. அதன் மூலமாக கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு போச்சுன்னா சொத்துக்கள் அப்படிங்கிறது விரயமாகும் இருக்கு. சரிங்களா? அப்படின்னா இப்போ ஆயில்யம் 3 அப்படிங்கிறது நவாம்ச புள்ளி இந்த 8ங்கிற இடத்தையும் சுட்டி காமிக்கும். அப்படின்னா பிரச்சனைகள் வந்து தீவிரமாக ஜாதகரால் உணரப்படுகின்றன. சரிங்களா? அப்போ நம்ம நிறைய பேருக்கு நன்மை செய்தோமே, நம்மளுக்கு யாரும் உதவிக்கு வரலையே அப்போ நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அவரே பெரிய பணக்காரு, அவரால் சமாளிக்க முடியாதா அப்படின்னு நாம் நினைப்போம்ல, அதுதான் அங்கே உள்ள பிரச்சனை. சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது. அப்போனா பொதுவாகவே நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னோம்னா, குரு பகவான் அப்படிங்கிறவர் யார் யாருக்கெல்லாம் 6ஆம் ஆதிபத்தியம் பெறுகிறாரோ 8ஆம் ஆதிபத்தியம் பெறுகிறாரோ அவங்களாம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த கடக அட்சலக்கணத்திற்கு 6ஆம் அதிபதி யாருன்னா குரு. இதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு குரு பகவான் வந்து 5 8 ஆதிபத்தியம் கொண்டவர். அப்புறம் இந்த கடக அட்சலக்கணம் போகிறப்பையும் இந்த நம்முடைய சிம்ம அட்சலக்கணம் போகிறப்பையும் இந்த குரு எங்கே இருக்கிறாருங்கிறத வந்து ரொம்ப கவனமாக நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? அதே போல் இன்னொரு அட்சலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மகர அட்சலக்கணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த மகர அட்சலக்கணத்திற்கு 8ஆம் அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் என்னது? கொடை, கொடைத்தன்மை, கேட்டதை அள்ளி கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பார், வள்ளல் தன்மை. சரிங்களா? அப்படி இருக்கிறனால சூரியனோட வம்சாவளியை சேர்ந்தவர் தான் நம்முடைய கர்ணன். சரிங்களா? கொடையில் கர்ணனை மிஞ்ச முடியாது. அதுபோல் சரிங்களா, சூரியனோட அனுகிரகம் இருந்தால் கர்ணன் போல் வள்ளல் தன்மைக்கு நம்ம ஆட்படுவோம். அப்போனா இந்த மகர அட்சலக்கணம் போகிறப்ப 8ஆம் அதிபதியாக யார் வருவோம்னா சூரியன் வந்துடுவார். அதுபோக நம்மளுடைய மீனம் அட்சலக்கணம் போகும் பொழுதும் 6ஆம் அதிபதியாக சூரியன் வருவார். சரிங்களா? அப்போனா எல்லா கிரகமும் ஒவ்வொரு அட்சலக்கணம் போகும் பொழுது 6ஆகவும் 8ஆகவும் வருவாங்க. அப்படி இருந்தாலும் கவனமாக ஹேண்டில் பண்ணக்கூடியது யாருன்னா இந்த கடகம், இந்த சிம்மம், அடுத்து இந்த மகரம், இந்த மீனம். சரிங்களா? அப்போ நான் எனக்கு தனுசு அட்சலக்கணம் இப்போ இயங்கிட்டு இருக்கு. நான் அடுத்து எங்கே போக போகிறேன்? மகரத்துக்கு கன்வெர்ட் ஆக போகிறேன் இன்னொரு 2 வருஷத்தில். அப்போனா நான் பயப்படணுமா அப்படின்னா இல்லை. ஏன் இல்லை? 6 அப்படிங்கிறதும் 8 அப்படிங்கிறதும் மறைபொருள் ஜோதிடம் அப்படிங்கிறது கான்செப்ட். அப்படின்னா இன்னைக்கு என்னுடைய அட்சலக்கணம் இதுவாக போகுது, இப்போ கடகமாக போகுதுன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு ஜோட முறையை படிக்கணும். அப்படி படிச்சுக்கிட்டோம்னா நம்மளே நம்மளே தற்காத்துக்கலாம். நம்மளுடைய பலன்கள், ஜாதக பலன்கள் இப்படித்தான் போக போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தக்க நம்மளே திட்டமிடக்கூடியதாக நம்முடைய ஆசிரியர் உயர்திருப்பதோட முடித்த ஐயா அட்சய லக்னம் அப்படிங்கிற அந்த பத்ததி ஜோட முறையை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்படின்னா இந்த 12 அட்சய லக்னங்களுமே எப்படி எந்த லக்னம் போனாலும் சரி எல்லா இடத்துலையுமே ஒரு பிரச்சனை ஷூட் ஆகும். ஆனால் நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க? குரு அப்படிங்கிறவரும் சூரியன் அப்படிங்கிறவங்களும் யார் யாருக்கெல்லாம் 6ஆகவோ 8ஆகவோ வருகிறாங்களோ அது வந்து கடந்து செல்வது கடினம். ஏன் குரு அப்படின்னா நம்ம ஒரு கஷ்டமாக இருக்கிறப்ப நம்மளுக்கு வழிகாட்டுகின்ற வழிகாட்டி. சரிங்களா? அப்போனா ஒரு வழிகாட்டி பலகை இருக்குது. அந்த பலகையை வந்து இப்படி நேராக இருந்து இந்த பக்கம் போகணும் அம்புக்குறி காமிக்கணும். ஒரு வேளை நேரத்தில் இந்த வழிகாட்டி அப்படிங்கிற இந்த போர்டு தவறுதலாக இப்படி டேர்ன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் திசையே மாறிடுது. இது போல தான் இந்த குரு அப்படிங்கிற ஒரு இயங்கத்தன்மைகள் சரியில்லாமல் ஜாதகத்தில் அமையும் பொழுது சரியான வழிகாட்டுதல் பண்ணுவதற்கு பதிலாக மாற்று வழியை காமிக்கும் பொழுது நம்ம போய் இடைஞ்செல்லாம் மாட்டிக்கிடுவோம். சரிங்களா? அப்போனா ஒருவருடைய ஜாதகத்தில் நம்ம வந்து நம்முடைய அட்சலக்கணம் என்ன போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தக்க நம்மளை நம்மளே தற்காத்துக்கணும் அப்படிங்கிறோம். சரிங்களா? இப்போ கடவுள் பார்த்தீங்கன்னா குரு அப்படிங்கிறவரையும் படைச்சிருக்காரு, சுக்கிரன் அப்படிங்கிறவரையும் படைச்சிருக்காரு. இவர் யார்? தேவகுரு. இவர் யார்? அசுரகுரு. அப்படின்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இருவேறு தன்மைகள் கொண்டவங்களுக்கு குருவாக கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இந்த இரு தேவகுருவும் அசுரகுருவும் இந்த 3ஆம் இடத்துல வீற்றிருப்பதனாலையும் இவர் வந்து கடுமையாக பாதிக்கப்படுகிறார் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதாவது ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு கடனை வந்தாலும் அந்த கடனை எப்படி திட்டமிட்டு அதை செயல்படுத்தி பொருளாதாரத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிற தன்மைக்கு வந்து இங்கே வந்து ஆட்பட முடியலை அப்படிங்கிற ஒரு காரணம். சரிங்களா? அப்போனா நம்ம இந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இவர் வந்து வள்ளல் தன்மையுடன் தான் நல்ல தன்மையில் இருக்கும் பொழுது நிறைய அள்ளி கொடுத்துருக்குறாங்க. இவருக்கு இந்த கடகல அட்சலக்கணம் ஆரம்பித்த உடனே 15 சில்லறையில் ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? அவருக்கு வந்து அப்போ இருந்து இந்த கடன் அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. தன்னை அறியாமல் கடன் ஏற்படுத்திக்கிட்டு தொழில் ரன் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ வந்து கழுத்துப்படியாக நிற்கிது. ஏன் கழுத்துப்படியாக நிற்கிது? குரு பகவான் அப்படிங்கிறவர் இந்த அட்சலக்னத்திற்கு 6ஆம் அதிபதி ஆகி 3ஆம் இடத்துல இருக்கிறனால இவர் வந்து கடுமையான பிரச்சனைகளை வந்து ஆட்கொண்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதையும், இது வந்து நவாம்ச புள்ளியும் கிரிட்டிக்கலாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறனால பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத, இந்த ஆயில்யம் 3 மணி வரைக்கும் கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதையும், அதற்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படிங்கிறதையும், இந்த அட்சய லக்னம் முடிகிற வரைக்குமே நம்மைத்தானே தற்காத்துக்கிடணும் அப்படிங்கிறதும், அடுத்த அட்சய லக்னம் நகழும் பொழுது அவங்களோட கிரக இயக்கங்கள் அருமையாக இருக்கின்றன அப்படி இருக்குங்களா. அந்த கிரகத்தை நம்ம போடலை. சரிங்களா? அப்புறம் அடுத்த சிம்ம அட்ச லக்னம் போகும் பொழுது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரங்கள், நம்மளுடைய தொழில் வாடிக்கையாளர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பம் அப்படின்னா அது வந்து அப்படியே 10 வருஷம் அப்படியே பூஸ்டப் ஆகி வருது. அதாவது ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணறுல வந்து நம்ம வந்து டொம்முன்னு மேலேருந்து விழுறோம், இங்கேருந்து இப்படி இப்படி விழுறோம் அப்படின்னா ஆழமாக போயிடுவோம். ஆனால் கீழே போனவங்க போய்கிட்டே இருப்போமா அப்படின்னா இல்லை, தண்ணி வந்து மேலே தூக்கி விடும். அதுபோல் இவருக்கு இந்த அட்சலக்கணம் போகும்பொழுது தொழிலுங்கிறதுல வந்து கடனை உருவாக்கி அடி பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்காரு. திரும்ப இந்த தண்ணியானது மேலே நம்மளை தூக்கி விடுற மாதிரி அடுத்த லக்னம் வரும்பொழுது இவர் மேலே வருவார். அப்படின்னா 10 ஆண்டு காலங்கள் இவர் கஷ்டப்படணுங்கிற தன்மை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த 10 ஆண்டு காலங்களில் அடுத்த 10 ஆண்டு காலங்கள் இவருக்கு சரியான ஜாக்பாட் ஆகி முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து எடுத்து வந்து ஆறுதல் சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அப்படின்னா தினசரி நாளிதழை, தினசரி கேலண்டரில் ஒவ்வொரு தேதியாக நம்ம கிழிக்க கிழிக்க நம்மளுடைய பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளாக குறைகின்றன. அப்போ நம்ம மனசை நினைச்சாலும் வெற்றி ஆகிடும். எப்படி? இன்றைய நாள் கடந்துட்டதா, ஒரு நாளுக்கு முடிஞ்சிருச்சு. ஒரு வருஷத்துக்கு 365 நாள். இதில் ஒரு நாளை நம்ம கடந்துட்டோம் அப்படின்னா ஒரு நாளை கழிச்சுக்கிறோம், 364 நாள் தான் கஷ்டப்பட போகிறோம். இதில் ஒரு நாள் கழிஞ்சிருச்சா 363 நாள் தான் கஷ்டப்பட போகிறோம். இப்படி வந்து டிகிரிசிங் அப்படிம்பாங்க, குறைஞ்சிக்கிட்டே தான் வரும், இன்க்ரீஸ் பண்ணாது. அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகள் வந்து இனிமேல் வந்து குறையதான் செய்யுது அப்படிங்கிற ஒரு மன நிம்மதிக்கு வந்துட்டானாலே இந்த ஜாதகம் வந்து ஜெயிச்சிடுவோம் அப்படின்னால ஒரு ஆற்றுதல் படுத்துவதற்காகவும் ஒரு கோயில் சார்ந்த வழிமுறைகளும் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ஜாதகர் வந்து இந்த ஆயில்யம் 3 வரைக்கும் கொஞ்சம் கடுமையான தன்மை இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் இந்த தருணத்தை வந்து நம்ம பதிவிடுறோம். சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம நினைக்கிறோம், நம்ம நல்லா இருக்கிறப்ப 4 பேருக்கு நல்லா பண்ணோமே, நம்ம இப்படி கஷ்டப்படுறோமே அப்படிங்கிறவங்க கவலைப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா மரங்கொத்தி பறவைன்னு ஒரு பறவை இருக்குது. அந்த பறவையோட தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் எந்த மரத்தில் வாழுதோ அதே மரத்தை அப்படியே கொத்தி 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 ஒரு ஓட்டை போடும். ஓட்டை போட்டு பொந்து போட்டு அதுக்குள்ளே தான் வாழும். நம்மளை தான் அந்த மரம் காப்பாற்றுது, இந்த மரத்தை நம்ம கொத்தலாமான்னு தெரியாது. ஏன்னா அதனுடைய குணாதிசயங்கள் அப்படி. சரிங்களா? அது போல் பார்த்தீங்கன்னா ஒரு காக்காவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து எருமாடு அப்படிங்கிற மாடின் மேலே பயணம் செய்யும். தான் பயணம் செய்கின்ற மாட்டின் மேலேயே மேலே அமர்ந்துக்கிட்டு தன்னை கூர்மையான அழகால் அந்த மாட்டையே கொத்தும். அப்படின்னு என்ன செய்யும், ஒரு லேசாக ஒரு புண் வந்துருச்சு வச்சுக்கோங்க, அது மேலே உட்காந்து அந்த எருவு மாடை கொத்தி கொத்தி அதில் இருக்க கறிகளை சாப்பிடும். ஊன் அப்படிம்பாங்கல்ல. நம்ம பயணம் பண்ணுற எருவு மாடு அதுக்கு வலிக்குமேன்னு தெரியாது. அதாவது ஒரு சில பறவை இனங்களுக்கு இந்த எண்ணங்கள் உண்டு. அதுபோல் நம்ம சுற்றத்தார்லையும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பயன் தர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது யார் எப்படிங்கிறது எப்போ கண்டுபிடிக்கணும், நம்மளுடைய கஷ்ட நேரத்தில் கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம இந்த கடகாட்சி லக்கணம் போகிறப்ப நம்மளுக்கு வந்து இந்த கஷ்ட காலத்தில் யார் உதவி பண்ணாங்க, நம்மளை யார் பாதுகாத்துக்கிறாங்க அப்படிங்கிறத உணர வச்சு அடுத்த 10 ஆண்டு காலங்கள் திரும்பவும் மீண்டும் வரும் பொழுது நம்ம வந்து தன்னைத்தானே யாருக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத தன்மையை திட்டமிடக்கூடியதாக நம்மை சீர்தூக்கி கொள்கின்ற ஒரு அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சலக்கண பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறோம். இதை கண்டுபிடித்த எங்களது ஆசிரியர் உயர்திரு கோடமுத்தையாகும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்தவமாக நன்றி சொல்கிறோம். சரிங்களா? நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.